விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
விருச்சிக ராசி விருச்சிக ராசி வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நல்ல பலன்களை பெறுவாங்க. ஆனால் ஈஸியாக இருக்குது. கஷ்டப்பட்டு பலன் பெறக்கூடிய ராசிகளில் இந்த விருச்சிக ராசி ஒன்றாக வருகிறது. என்ன மாதிரியான கஷ்டங்கள் இவங்களுக்கு ஏற்படும், என்ன மாதிரி சேலஞ்சிங்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்றது தான் நம்ம முதல்ல சொல்ல வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அதை சொல்லிட்டோம்னா உங்களுக்கு பிளான் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஆனால் வருஷம் தொடங்கும் போது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு இருப்பார். குருன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து அதிர்ஷ்டத்தின் குறியீடாக நம்மால் பார்க்கப்படக்கூடியவர். அதனால தான் எல்லாரும் குருவை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. குரு பார்வை கிடைக்குமா, குரு பலம் இருக்கிறதா அப்படின்ற மாதிரி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த குரு உங்களுடைய ராசிக்கு தன பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதி. அவர் வந்து எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடத்துல என்ன சொல்லணும்னா மறைவிடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது ஒன்று. ரெண்டாவது, தன்னுடைய பகை கிரகத்தினுடைய வீட்டில் வந்து அவர் இருப்பார். அப்படி இருக்கிறது கொஞ்சம் அதிக நாள் இருக்கக்கூடிய மாதிரியாகவே இந்த ராசியில் வந்துடும். அதனால் உங்களுக்கு வந்து பண வரவுன்றது வந்து சுலபமாக இருக்காது, ஆனால் வந்துடும். கல்வின்றது சுலபமாக வராது, ஆனால் கட்டாயம் நீங்கள் இந்த வருஷத்தில் பாஸ் பண்ணிடுவீங்க. அதே போல் நல்ல பெயர்ன்றது வந்து ஈஸியாக கிடைக்காது, ஆனால் நீங்கள் அதுக்காக உங்களுடைய ஒழுக்கத்தையோ சின்சியாரிட்டியோ விட்டுட மாட்டீங்க. இதை தான் பலனாக முதல்ல சொல்லணும். இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், ஆனால் ஈஸியாக கிடைக்காது. பை லக்குன்ற ஒரு விஷயம் ஃபேவர் பண்ணாது. எதை நீங்கள் உருவாக்கி இருந்தாலும் உங்களுடைய உழைப்பினால தான் அது வந்ததாக இருக்கும். என்னுடைய ஒவ்வொரு நிமிஷத்தையும் நொடியும் நான் தான் செதுக்குனேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் இந்த வருஷத்தை ஃப்யூச்சரில் சொல்லலாம். அந்த வருஷம் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டதுனால தான் இன்றைக்கி இந்த நல்ல நிலையில் இருக்கிறேன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதற்காகத்தான் உங்களை வந்து இந்த ஆண்டு தயார்படுத்துகிறது. அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்தை கொண்டு நீங்கள் இந்த ஆண்டை வந்து பிளான் பண்ணணும். எல்லாமே வந்து நம்ம இந்த பலன்கள் பார்க்கும்போது என்னென்னா, நமக்கு என்ன நடக்கும் என்ன நடக்காதுன்றதை தெரிஞ்சுக்கிறது நம்ம வந்து அதை நோக்கி ட்ராவல் பண்ணுறதுக்காகத்தான். நீங்கள் வந்து இப்போ ஒரு ட்ராவலுக்காக புக் பண்ணுறீங்க, ஒரு எங்கேயாவது வெளியூருக்கு போக போகிறீங்க அப்படின்னா, அப்போது அந்த நாளில் வந்து அந்த வெதர் எப்படி இருக்குது, ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்ப்பீங்க. நிறைய பேர் அப்படி பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நியூஸில் வந்து நம்ம போகிற ஏரியாவில் ஏதாவது பெரிய தலைவர்கள், ஏதாவது அரசியல் தலைவர்கள் வராங்களா, அதனால டிராஃபிக்லாம் ஆகிடுமா, ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்கிற மாதிரி ஆகிடுமான்னு இதை பார்த்து கூட பிளான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிளான் பண்ணுறதுக்காகத்தான் இந்த பலன்கள். அப்போ என்ன பண்ணலான்னா, இந்த வருஷம் எல்லாவற்றையும் உங்களுக்கு என்னெல்லாம் ஆசை இருக்கோ, எதெல்லாம் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். ஆனால் அதை வந்து ஒரு இன்னொரு வழி அதுக்கு வச்சுக்கணும். பிளான் பின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி ஒன்றை நீங்கள் வைத்துக்கொண்டு ஒரு ஆப்ஷனோடு நீங்கள் எதையும் செய்யணும். அப்படி செஞ்சால் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இது வந்து பொதுவான பலனாக சொல்லலாம். ஒவ்வொரு பலனாக என்ன விஷயங்கள் சொல்லலாம்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த மகப்பேறு, குழந்தை பிறக்கக்கூடிய விஷயங்கள். விருச்சிக ராசியில் கணவனோ அல்லது மனைவியோ இருந்தால் இந்த வருஷம் வந்து இந்த புத்திர பேர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லும்போது நீங்கள் ஆரம்ப நிலையிலிருந்து மிகச்சரியாக எல்லா விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் கொஞ்சம் கவனக்குறைவாக நீங்கள் இருந்துடக்கூடாது. அப்படி இருந்தால் நல்ல குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அந்த குழந்தை வளர்ப்பு. குழந்தைகளை வந்து வளர்க்குறீங்க, அதுக்கான பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து முழுக்க முழுக்க பாசத்தை மட்டுமே காண்பித்து வளர்க்கக்கூடாது. எந்தெந்த இடத்துல எப்படி கண்டிப்பு தேவையோ அதை வந்து நீங்கள் செய்யணும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ராசிக்கு நல்ல பலன்கள் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் நம்ம பலன்களெல்லாம் சொல்லிடுவோம். நீங்கள் வீடு வாங்கலாம், நீங்கள் வந்து வெளிநாடு போகலாம், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லிட்டு. கொஞ்சம் சாதகமாக இல்லைன்னா அதை எப்படி கையாள்வது, அணுகுவதுன்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது தான் என்ன ஆகிடும்னு சொன்னால் உங்களுக்கு நம்ம வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கட்டாயம் அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்போ இந்த வருஷம் எதனால் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா குழந்தைகளால் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ எப்படி அவாய்ட் பண்ண முடியும்? அவங்கள ஒழுக்க சீலர்களாக வளர்க்க முற்படணும். குருன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் புத்திர காரகன் நம்ம சொல்கிறோம். அப்படிப்பட்ட அந்த புத்திர காரகன் பலமாக இல்லை, எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்காருன்னு சொன்னால் அந்த குழந்தைகளுக்கு இப்போ சாதகமாக இல்லாத நேரம் அப்படின்றது அர்த்தம். நீங்கள் துணையாக இருக்கணும், பக்கபலமாக இருக்கணும். அவங்கள எல்லாத்துக்கும் குறை சொல்கிறது, கண்டிக்கிறது, மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறது செய்யும்போது அவங்களுக்கு இன்னும் பிரச்சனை அதிகமாகும். அப்போ தான் அவங்க தவறான வழியில் போவாங்க. அதனால பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் இந்த வருஷம் நீங்கள் வந்து ரொம்ப ப்ராப்பராக ரொம்ப கரெக்டாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதன் பிறகு பண விஷயங்கள். பணம் வருதுன்னு சொன்னாலே அதில் முதல்ல எவ்வளோ முடியுமோ அதை வந்து சேமிக்கிறதுக்காக நீங்கள் கற்றுக்கணும். புதுசாக சேவிங்ஸ் அக்கௌண்ட்டெல்லாம் நீங்கள் வந்து தொடங்கலாம். சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கிற மாதிரி நகை சீட்டுலாம் போடுவாங்க இல்லையா, அதெல்லாம் நீங்கள் கரெக்டான இடத்துல போடலாம். பணத்தை சேமிக்கணும், பிள்ளைகள் விஷயத்தில் ப்ராப்பராக இருக்கணும். எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதற்கு ஒரு மாற்று வழி உங்களிடத்துல இருக்கணும். அது சரியாக வரலை, அதில் வந்து தடை ஏற்படுதுன்னா இதை செஞ்சால் இந்த சப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். இப்படியாக பிளான் பண்ணிட்டீங்கன்னா இந்த வருஷம் எல்லாவற்றையும் சாதிக்கலாம்.
விருச்சிகத்துல விசாகம், அனுசம், கேட்டை மூன்று நட்சத்திரங்கள் வருது. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும்?
ஃபஸ்ட்டு வந்து விசாகம். விசாக நட்சத்திரத்தில் விருச்சிக ராசி இருக்குது. நம்ம அந்த குருவை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா, குருன்னு சொல்லக்கூடியவருடைய நட்சத்திரம் தான் விசாகம். அதனால் விசாகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு குறிப்பாக நம்ம சில பலன்களை சொல்ல வேண்டியிருக்கு. விசாகத்தில் யாரெல்லாம் வந்து இருக்கீங்களோ உங்களுக்கு இப்போ ஒருத்தரோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறதுனால நல்லது நடந்துட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பிரச்சனை வரும்போது அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை, அவங்களுடைய அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பை நீங்கள் கட் பண்ணிடக்கூடாது.
அப்போ நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகிடும். விசாக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு யார் வேலை கொடுத்தாங்களோ அந்த இடத்துல நீங்கள் இருக்கணும். அந்த விஸ்வாசம்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு நமக்கு வந்து ரொம்ப வருஷமாக வேலை பண்ணுறோம், அந்த ஒரு முதலாளி இருக்கார், அந்த ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க மேலே ஒரு பற்று நமக்கு இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து உங்களுக்கு இருந்ததுன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருத்தரோட சேர்ந்து தான் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதனால் நல்லா போயிட்டுருக்குன்னு சொன்னால் அவரை வந்து நீங்கள் விரோதம் பண்ணிக்கிறது, அவரை வந்து கட் பண்ணி விட்டுறது அப்படின்ற விஷயம் செய்யக்கூடாது. நண்பர்களை, உடன் பிறந்தவர்களை, உறவினர்களை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அரவணைத்து போகணும். ரெண்டு பேருக்கும் நல்லது நடக்கும். புதுசாக உங்களுக்குன்னு வாழ்க்கை துணை அமையிறாங்க, இந்த வருஷத்தில் கல்யாணம் ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து செட் ஆகாத மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சம் யோசிச்சு இருக்கணுமோ, அவசரப்பட்டுட்டோமோ, வெயிட் பண்ணியிருக்கணுமோ அப்படின்ற மாதிரி தோணினாலும் எதிர்காலத்தில் இது மாதிரி ஒன்று கிடச்சது அவ்வளோ பெரிய ஒரு வரம்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் அப்போ கல்யாணம் நடக்கும், உங்களுக்கு பார்ட்னர்ஸ் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, இவங்களால் நல்லது நடக்கும். இவங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணிடக்கூடாது, இவங்களை விட்டு விலகிவிடக்கூடாது. இது விசாகத்துக்கு. அடுத்ததாக அனுஷம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுடைய உடற்பயிற்சின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். யாரால் உடற்பயிற்சி செய்ய முடியலையோ அவங்க வந்து இந்த பெட் அனிமல்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல் ஏதாவது ஒன்றிற்கு முடிந்த அளவிற்கு ஏதாவது ஒரு ஆகாரம் தீவனத்தை கொடுக்கணும். அதாவது நம்ம டொமஸ்டிக் அனிமல்ஸ்ன்னு சொல்கிறோம். அப்போ அதில் எதுலெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ அதுக்கெல்லாம் முடியும் போது ஒரு ஆகாரத்தை தீவனத்தை நீங்கள் கொடுத்துடணும். இதை செய்யலாம். இல்லைன்னா உடற்பயிற்சி செய்யணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று செஞ்சிட்டிங்கன்னா உடல் உபாதைகள் உங்களுக்கு ஏற்படுவதை தவிர்த்து விடலாம். பெரிய பண இழப்புகள் ஏற்படுவதை நீங்கள் தவிர்த்திடலாம். இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஆறு மாதம்தான். குரு ஒன்பதாம் இடத்திற்கு வந்து உச்சபலத்தை அடைஞ்சிட்டாருன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு நிரந்தர வருமானம், நிரந்தர உத்தியோகம் உத்தியோகம் இதெல்லாம் கிடைச்சிடும். அடுத்து கேட்டை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு கல்வியில் தடை வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்கிறது. அப்படி வந்ததுன்னா எவ்வளோ முடியுமோ நீங்கள் வந்து அதற்காக பிரயத்தனம் பண்ணி அந்த படிப்பை வந்து தொடர்றதுக்கு தான் பார்க்கணும். குடும்ப சூழ்நிலையினால் சில பேருக்கு படிக்க முடியாமல் போகலாம், உடல் உபாதை வர்றதுனால படிக்க முடியாமல் போகலாம். ஃபஸ்ட்டு ஆறு மாதம் வந்து நீங்கள் எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு படிச்சிட்டிங்கன்னா அதற்கப்புறம் உங்களால் படிக்க முடியும். ஏன்னா சனின்னு சொல்லக்கூடியவர் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ செய்யக்கூடிய விஷயங்கள் எதிர்காலத்தில் பெரிய பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும்.
இப்போ விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன பரிகாரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டில் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
முதல் பரிகாரம் வந்து விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவங்க அந்த துலாபாரம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து கோயிலில் செய்வாங்க. அதாவது தராசு இருக்கும், ஒரு பக்கம் இவங்க உட்காருவாங்க, ஒரு பக்கம் வந்து அவங்களுடைய சக்திக்கு உண்டான ஒரு பொருளை வச்சு அதை கோயிலுக்கு கொடுத்துருவாங்க. இந்த விஷயத்தை செய்யலாம். இதை செய்கிறதுக்கு வந்து இந்த இடத்துக்கு தான் போகணும், இந்த கோயிலில் தான் பண்ணணும், இந்த நாளில் இந்த நேரத்தில் அப்படின்ற மாதிரி கூட நீங்கள் எதுவும் வச்சுக்க வேண்டாம். எப்போ முடியுதோ அதை செய்யலாம், எது செய்ய முடியுதோ அதை செய்யலாம். அதாவது அந்த உங்களுடைய எடைக்கு எடை வந்து நீங்கள் அரிசியை வச்சு அதை வந்து ஒரு அன்னதானமாக கூட நீங்கள் பண்ணிடலாம். அப்படியே எடைக்கெடை வஸ்திரங்களை வச்சு, புது வஸ்திரம், வேட்டி துண்டு இருக்கலாம், புடவை ரவிக்கை இருக்கலாம், அதை அப்படியே எடைக்கு எடை அடுக்கி வச்சு அதை வந்து தேவைப்படக்கூடியவர்களுக்கு கொடுக்கலாம். அதுபோல் உங்களுடைய எடைக்கு எடை ஏதாவது ஒரு பொருளை வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த வருஷத்தில் உங்களுக்கு எந்த கஷ்டமுமே இல்லை. குரு வந்து எட்டில் இருந்தாலும் கூட அவருடைய பார்வைகள் எப்படி வேலை செய்தோ அப்படி தொடர்ந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கும். ரெண்டாவது பரிகாரமாக உங்களுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து இது போல் ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு உங்கள் கையால் ஒரு நல்லது பண்ணணும். காலையில் எந்திரிக்கிறீங்க, எந்திரிச்ச உடனே நீங்கள் ஒரு மாடி மேலே போயிட்டு அல்லது வெளிப்புறங்களில் போயிட்டு இந்த பறவைகள்லாம் வரும், அதற்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வைக்கிறீங்க, என்ன முடியுமோ அதை வைக்கிறீங்கன்னு சொன்னால் மிகச்சிறந்த ஒரு பலன் தரக்கூடியதாக அது இருக்கும். ஆனால் டெய்லி பண்ணணும். எது உங்களால் முடியுமோ அதை வந்து நீங்கள் செய்யலாம். ஒருவேளை அது முடியல, நல்ல கோடை காலம் வருகிறது, அப்போ இது போல் நீங்கள் வெளியில் வீட்டுக்கு வெளியிலையோ மாடி மேலேயோ நல்ல ஒரு பானையில், இப்போ ஒரு அகண்ட பாத்திரத்தில் நிறைய நல்ல தண்ணீர், குளிர்ந்த தண்ணீர் பிடிச்சி வைக்கிறீங்கன்னா அதை வந்து இந்த ஜீவராசிகள்லாம் வந்து குடிச்சிட்டு போகுதுன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இதை செய்தால் போதுமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு சாதகமாக அமையும்.